பக்தர்கள் எல்லோருக்கும் என்னோட அன்பான வணக்கம். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு மாமரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு முறை பார்வதி தேவி திருக்கைலாயத்தில் சிவபெருமானின் கண்களை விளையாட்டாக மூடியதால் உலகம் இருளில் மூழ்கியது. சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்து உலகத்திற்கு வெளிச்சம் தந்தார். இந்த தவறால் பார்வதியை பூலோகத்திற்கு சென்று தன்னை நோக்கி தவம் இருக்க சொன்னார் சிவபெருமான். பார்வதி தேவியும் காஞ்சிபுரத்தில் கம்பா நதிக்கரையில் ஓர் மாமரத்தின் அடியில் மணலில் லிங்கம் செய்து பூஜித்தார். பார்வதியின் தவத்தை உலகினுக்கு அறிய செய்ய சிவபெருமான் கம்பா நதியில் வெள்ளத்தை உருவாக்கினார். பார்வதி தேவி தனது மணல் லிங்கத்தை வெள்ளம் அடித்து செல்லாமல் இருக்க கட்டி அணைத்து கொண்டார். உடனே சிவபெருமான் அந்த மாமரத்தின் அடியில் தோன்றி தாய் பார்வதி தேவிக்கு அருள் புரிந்தார். இந்த மாமரம் இன்னைக்கும் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில்ல இருக்கிறதா நம்பப்படுது. இந்த மாமரம் தான் கோவிலோட ஸ்தல விருட்சம். இந்த மாமரத்தில் நான்கு கிளைகள் உள்ளன. வெவ்வேறு காலங்களில் இந்த மாமரத்தில் உள்ள நான்கு கிளைகளில் நான்கு விதமான மாம்பழங்கள் உருவாகும் என்பது இதன் சிறப்பு. இந்த நான்கு கிளைகளும் ரிக், யஜுர், சாம, அதர்வன என்னும் நான்கு வேதங்களை குறிக்கின்றன. இன்னைக்கு இந்த வீடியோவில் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் இருக்கிற இந்த மாமரத்தோட சிறப்புகளை பற்றி பார்ப்போம். நான் மறுபடியும் வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.